அனைவருக்கும் இனிய வணக்கம். பனங்கற்கண்டு இந்தியாவில் பயன்படுத்தப்படும் மருத்துவ குணம் வாய்ந்த பொருளாகும். இதற்கு மிஸ்ரி என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஆங்கிலத்தில் இதை ராக் கேண்டி என்பர். இது நிறைய சர்க்கரை படிகக் கற்கள் சேர்ந்து உருவான அமைப்பாகும். இது ஒரு சுத்திகரிக்கப்படாத சர்க்கரையாகும். கரும்பு மற்றும் பனை மரத்திலிருந்து இதை தயாரிக்கப்படுவதாகும். எனவேதான் இதை கற்கண்டு என்றும் பனங்கற்கண்டு என்றும் அழைக்கின்றனர். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மிகுந்த இனிப்பு சுவையுடன் இருக்கும். ஆனால் பனங்கற்கண்டில் குறைந்த அளவு இனிப்பு சுவை உள்ளதால் நமது உடலுக்கு மிகவும் பாதுகாப்பானதாகும். நமக்கு ஏற்படும் சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு இதை வீட்டில் பயன்படுத்துவார்கள். இதில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் உள்ளன. இதிலுள்ள சத்துக்கள் உங்களுக்கு ஏற்படும் ஆஸ்துமா, அனிமியா, மூச்சு பிரச்சனை, இருமல், சளி, இரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக பிரச்சனை போன்றவற்றிற்கு பயன்படுகிறது. அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் இந்த பனங்கற்கண்டை சளி மற்றும் இருமலுக்கு பயன்படுத்தினர். இது தொண்டை கரகரப்பு, சளி வெளியேற்றுதல் மற்றும் இருமல் குறைத்தல் போன்றவற்றை குணப்படுத்தும். இதற்கு இதை நீங்கள் வாயில் போட்டு அந்த உமிழ்நீரை முழுங்கினால் போதுமானதாகும். வாய் துர்நாற்றம் வீசினால் கொஞ்சம் சீரகம் மற்றும் பனங்கற்கண்டை வாயில் போட்டு மென்று தின்றால் போதும், உங்கள் வாய் துர்நாற்றம் காணாமல் போகும். உடல் சோர்வாக இருக்கும்போது அரை டேபிள் ஸ்பூன் பசுமாட்டு நெய்யுடன் சிறிது பனங்கற்கண்டு மற்றும் சிறிது நிலக்கடலை சேர்த்து சாப்பிட்டால் போதும், மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். தீராத சளி பிரச்சனை இருந்தால் அதற்கு 2 பாதாம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நன்கு அரைத்து பாலுடன் கலந்து குடித்தால் போதும், சளி பிரச்சனை காணாமல் போகும். தொண்டை கட்டிக்கொண்டு பேச முடியாமல் இருந்தால் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் நெய் மற்றும் அரை டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டால் தொண்டை வலி குணமாகும். சிறிது பனங்கற்கண்டு, பாதாம் பருப்பு மற்றும் சீரகம் சேர்த்து இரவில் படுப்பதற்கு முன் சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். கண் பார்வையும் மேம்படும். உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த பனங்கற்கண்டை பாதாம் மற்றும் மிளகுத்தூளுடன் சேர்த்து வாரத்திற்கு இருமுறை சாப்பிட்டால் போதும், உங்களை எந்த நோயும் அண்டாது. 2 டேபிள் ஸ்பூன் வெங்காய ஜூஸ் மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து வாரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டால் சிறுநீரக கற்கள் பிரச்சனை சரியாகும்.